மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ் மாநில சித்த வைத்திய சங்கம் தமிழ்நாடு முழுவதும் உள்ள பரம்பரை சித்த மருத்துவ சங்கங்கள் சார்பாக வேண்டுகோள். தமிழர் மரபாம் சித்த மருத்துவ கலையை உலகெல்லாம் பரப்பிக் கொண்டிருக்கின்ற சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்தை தொடங்கி இன்றைக்கு உயர்நிலையில் இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வடநாட்டில் உள்ள ஆட்சியாளர்கள் தமிழை புறந்தள்ளிவிட்டு இந்தியை நுழைக்கின்ற முயற்சியில் இன்று வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பது உலகம் அறியும். 5000 கோடி முடக்கப்பட்டு இன்றைக்கு இந்தியை கற்றால்தான் 5000 கோடி கல்வி நிதியை வழங்குவோம் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் தமிழர் மருத்துவமான் சித்த மருத்துவத்தை உலகளவு வளர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில் ஆயுஷில் இதை இணைத்து வைத்துவிட்டு இன்றைக்கு ஆயுஷ் நிறுவனம் தமிழர் மருந்துகளை திருடி கொள்ளையடித்து கொண்டு அவர்கள் மொழியாக அவர்கள் மருத்துவமாக உரிமை கொண்டாடி இருக்கிறார்கள். ஆணை வெளியிடப்பட்டுள்ளன ஆயுஷ் நிறுவனம். 88 மட்டுமே சித்த மருத்துவத்தை மருந்துகள் உள்ளதாக வெறும் பூச்சிகளாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட ஆயுர்வேதா 227 மருந்துகளை ஆவணப்படுத்தி மருந்துகள் செய்யலாம் என்று அமைச்சகம், ஆயுஷ் அமைச்சகம் வெளியிடப்பட்டுள்ளன. யுனானியில் 112 மருந்துகள், சித்த மருத்துவத்தில் வெறும் 88 மருந்துகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதுவும் கோரம் அடிப்படையில் வெளியிடப்பட்டுள்ளன. இதை வன்மையாக தமிழ் மாநில சித்த வைத்திய சங்கம் சார்பில் பாக்கம் தமிழன் பொதுச் செயலாளர் கண்டிக்கின்றேன். வெகு விரைவிலே அதை எதிர்க்கின்ற ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் தமிழகத்தில் நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழர் மருத்துவத்தை இந்திய மருத்துவ பட்டியலில் சேர்த்து மூன்றாம் தரம் நான்காம் தரம் மருத்துவத்தில் ஆயுஷ் என்ற பகுதியில் கடைசியில் எஸ்ஸில் சேர்த்துள்ளது எதிர்க்கத்தக்கது. ஏற்கனவே எதிர்த்து கொண்டிருந்தோம். இருந்தும் தாண்டி இன்றைக்கு ஆயுஷ் அமைச்சகத்தில் காய திருமேனி என்ன என்பது தமிழ் மருத்துவத்துக்கு உரியது. சித்தாதி என்ன என்பது தமிழ் மருத்துவத்துக்குரிய சித்த மருத்துவ பாடலில் உள்ளது. அதை மலையாளத்திலும் தெலுங்கிலும் உள்ளதாக எண்ணி ஆயுர்வேதாவில் சேர்த்து தமிழ் மருத்துவ ரகசியங்களை பாடல்களை திருடி கொண்டிருக்கிறார்கள். இதை வன்மையாக கண்டிக்கத்தக்கதாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, போகர் 7000, போகர் 12,000, அகத்தியர் 12,000, கொங்கணர் 1000, கோரக்கர் 1000, புலிப்பாணி 1000 என்று ஆயிரக்கணக்கிலே மருந்து நூல்கள் இருக்க வெறும் 88 மருந்துகள் மட்டும்தான் மருந்து செய்வதற்கு தகுதி என்று கூறுவது சித்த மருத்துவத்தை, தமிழ் மொழி இனமான மருத்துவத்தை அவமானப்படுத்துவதற்கு ஒப்பாகும் என்பதை வன்மையாக கண்டிக்கிறேன். இந்து நாளிதழில் வெளிவந்த செய்தி ஒற்றி மரியாதைக்குரிய குட்டி ரேவதி அவர்கள் அந்த ஆய்வை கட்டுரையாக வெளியிட்டிருக்கிறார்கள். நினைவுபடுத்துகிறோம் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு.
மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் இதை வன்மையாக கண்டித்து சித்த மருத்துவத்தை இந்திய மருத்துவம் ஆக்கின்ற முயற்சியில் ஆயுஷில் சேர்க்கப்பட்டுள்ள மருந்துகள் கூடுதலாக 1000 மருந்துகளை ஆவணம் செய்ய வேண்டும். அப்போதுதான் பட்டதாரி மருத்துவர்களுக்கு மருந்து செய்வதற்கு ஆவணமாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இது கோரிக்கை. இந்திய அரசுக்கு வன்மையாக கண்டிக்கின்றேன். இந்தியை திணித்துவிட்டு தமிழ் மொழியை கொலை செய்து இங்கு இருக்கிற ஆவணங்களெல்லாம் திருடிக் கொள்ளலாம் என்ற முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது இப்போது இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி. அதை வன்மையாக கண்டிப்பதோடு தமிழ்நாட்டுக்கு வழங்கக்கூடிய இங்கிருந்து பெற்றுச் செல்லக்கூடிய நிதியை மீண்டும் 5000 கோடி தமிழ் வளர்ச்சி கல்விக்கு பயன்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றன. இதை இல்லை என்றால் தமிழகத்தில் மீண்டும் ஒரு மொழிப்போர் நடக்கும். 100 பேர்கள் உலகத்திலே யாரும் மொழிக்காக இறந்த வரலாறு யாரும் இல்லை, எந்த நாட்டிலும் இல்லை. ஒரு மொழிக்காக இழக்கப்பட்டது தமிழ்நாட்டில் மட்டும்தான். ஒரு மற்றவர்களுக்கெல்லாம் மொழி என்பது தொடர்பு. தமிழ் மொழி இனத்திற்கு மொழி என்பது உயிர், அது இனமான அடையாளம், வரலாற்று அடையாளம், மண்ணின் ஆய்வுக்கான உறுதி, பண்பாட்டு கூறியல். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விரைவாக கடிதம் எழுதி தமிழர் மரபு மருத்துவத்தை தெலுங்கில், கன்னடத்தில், மலையாளத்தில் மொழிபெயர்த்து வைத்துள்ளதை அவர்கள் ஆயுர்வேதாவில் சேர்த்து வைத்திருக்கிறார்கள், யுனானில் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பரம்பரை மருத்துவர்களை ரகசியங்களை நாங்கள் ஒப்படைத்து அரசில் ஒப்படைத்தால் அதை ஆயுஷில் வழங்கிவிட்டு மீண்டும் சித்த மருத்துவம் ஏழை மருத்துவமாக, புறந்தள்ளப்பட்ட மருத்துவமாக இருப்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். பரம்பரை மருத்துவம் இன்ன வரைக்கும் ஆயுஷினுடைய சித்த மருத்துவத்துறையில் மன்றம் செயல்படவில்லை, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. 20 ஆண்டுகள் அப்படியே மூடப்பட்டுள்ளன. அதற்கான ஒரு நிர்வாகம் இல்லை, ஒரு பொறுப்பாளர் இல்லை. ஆணையரும் இருக்கிற மரியாதைக்குரிய இந்திய மருத்துவ ஆணையராக செயல்படுகிற விஜயலட்சுமி அவர்களை இப்போது நினைவு கூறுகிறோம். பரம்பரை மருத்துவர்களை போலி மருத்துவர் என்று கைது சொல்ல ஆணையிட்டிருக்கிறீர்கள். போலி மருத்துவர் என்றால் பரம்பரை மருத்துவர் போலி சொல்வதற்கு யார் உங்களுக்கு ஆணையிட்டார்கள்? அரசு பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்கிறீர்கள். பதிவு எங்கே செய்வது? சித்த மருத்துவ மருத்துவர் ஏ பிரிவில் பட்டதாரியும் பி பிரிவு பரம்பரை மருத்துவம் பதிவு செய்யக்கூடிய திட்டம் 20 ஆண்டுகளாக முடக்கப்பட்டுள்ளன. நலவாரியம் அமைப்பதற்கான திட்டம் வழங்கப்பட்டு முடக்கப்பட்டுள்ளன. இதையெல்லாம் சரி செய்கின்ற முயற்சியில் மனு முதலமைச்சர்களுக்கு தமிழ் மாநில சித்த வைத்திய சங்கம் கடந்த ஆட்சி தொடக்கத்திலிருந்து 4 ஆண்டுகளுக்கு முன்னால் வழங்கப்பட்டுள்ளன. எனவே மாண்பு முதலமைச்சர் தலையிட்டு மக்கள் நல்வாழ்வுத்துறை வழங்கப்பட்டுள்ள கோப்புகள் முதலமைச்சர் கோப்புகளில் சித்த மருத்துவ நலவாரியமும் சித்த மருத்துவ மன்றம் தொடங்கப்பட வேண்டும் என்று தமிழ் மாநில சித்த வைத்திய சங்கம் சார்பாக பாக்கம் தமிழ் கேட்டுக்கொள்கிறேன். இந்த செய்தியை உலகத்தில் உள்ள அத்தனை தமிழ் மரபு மருத்துவ சங்கங்கள், தமிழ் அறிஞர்கள், போராளிகள், தமிழ் தேசியத்தை பேசிக் கொண்டிருக்கிற அரசியல் கட்சிகள் பகிர வேண்டும். தமிழ் மரபு மருத்துவத்தை உயிர்காப்பு கலையை காக்க வேண்டும். நன்றி, வணக்கம். பாக்கம் தமிழன்.